இதுல ஒரு பாருங்க, நல்ல ஒரிஜினல் கொடியாட்டுல கொம்பு கிட்டா எப்படி இருக்கு பாருங்க. நல்லா கால் கணம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. பிரைஸ் எவ்வளவு சொல்றாங்க அப்படின்னு கரெக்டாக அவங்க சொல்ல மாட்டேங்காங்க. ஆனா நல்ல கிடா, கொடியாடு மட்டும் தான் இப்படி வளரும். பாருங்க, பக்கத்துலேயே கருப்பாடு கருப்பு ஆடு இருக்கு, அந்த அளவு வளரல பார்த்தீங்களா? என்ன இது எப்படி வளரும் பார்த்தீங்களா? ஜம்முன்னு வளரும்.
ஆ வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ
ஒரு குட்டி ஆடு நல்ல எட்டயபுரம் கொடியாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
மரி என்ன மரிண்ணே?
மரி பொம்மரி.
மரி பொம்மரி. ஆடு பல்லு எப்படி என்ன அது?
பல்லு ஆடு ஆறு பல்லு இருக்கு.
ஆடு ஆறு பல்லு. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
ஆமா, பதினோரு ரூபா சொன்னான்.
பதினோராயிரம் ரூபாய் சொன்னாங்க. நீங்க பார்த்தது எவ்வளவு மதிச்சியோ?
நாங்க ஒரு ஒன்பது ரூபாய்க்கு மதிச்சோம்.
ஒன்பதாயிரம். ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கியோ?
ஃபைனலா ஒன்பது அறுநூறு.
ஒன்பது அறநூறு. விலை கூடுதல் நினைக்கலாம், கம்மி நினைக்கலாம்?
பரவாயில்ல, இதுக்கு வரைக்கும் வாங்க முடியாதுல்ல.
வாங்க முடியாதுண்ணே.
ஆமா ஆமா.
நம்ம எத்தனை மாசத்துல முதல்ல எடுக்க முடியும்ண்ணே?
இது இன்னொரு ஆறு மாசம் ஆகும்.
ஆறு மாசத்துல முதல்ல எடுத்துடலாமா?
ஆமா ஆமா ஆமா.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டுல நம்மகிட்ட ஒரு முப்பது ஆடு இருக்கு.
முப்பதாயிரம். கொடியாடா இது?
அது செம்மறி ஆடு, வெள்ளாடு எல்லாம் கிடக்கு.
எல்லாம் மிக்சிங்கா இருக்கு.
ஆ
ஆடு வளர்ப்புல லாபம் இருக்கா இல்லையாண்ணே?
ஏதோ எனத்தே சரி, நம்ம நம்ம விவசாயி நம்மளாம், அதனால என்னத்தையாவது வளர்த்து போறோம் அப்படின்னு தான்.
ஆஹ் ஏதாவது வளர்த்து நம்ம லாபம் எடுத்துக்கலாம்னு வாங்கிட்டு போறீங்கன்னா தடுப்பூசி கிருமி எல்லாம் கொடுப்பீங்களா?
ஆமா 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 ஆமா.
அப்படி
அதெல்லாம் எல்லாம் உண்டு, தடுப்பூசி கிருமி எல்லாம் உண்டு.
கரெக்டா கொடுத்துருவீங்கண்ணே?
அதெல்லாம் எல்லாம் கிளீனா கிடப்போம்.
எந்திரு போகுதுண்ணே?
இது தேவநல்லூர்.
தேவனூர் போகுது.
ஆமா.
சரி, ஓகேண்ணே, நன்றிண்ணே. அண்ணா வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கம்ண்ணே. ஆ நல்லா இருக்குண்ணே.
நல்ல சந்தையில ஒரு சூப்பரான கிடா. பல் போட்டதா பல் போடாதானே?
பல்லு போடலண்ணே.
பல்லே போடல, எல்லாம் கிடா தானே?
ஆமாண்ணே.
நல்ல ஒரிஜினல் கொடியாடு கிடா. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய் அடிக்கிறேண்ணே.
காய் அடிக்கல.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும்.
மாப்பிள்ளை கிடாக்கு நல்லா இருக்குமாண்ணே? மாப்பிள்ளை நல்லா இருக்குண்ணே.
ஆ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
எவ்வளவு விலை சொல்றீங்கண்ணே?
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லுங்கண்ணே.
இருபத்தி ரெண்டு சொல்றீங்க.
ரெண்டு.
இதுவரை கேள்வி இருக்குண்ணே.
ஏன்னா இருபது ரூபாய்க்கு கேட்காங்கண்ணே.
இருபது ரூபாய்க்கு தான் கேட்கண்ணா, ரொம்ப கம்மியா தான் கேட்காங்கண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளவுனா கொடுப்பீங்க ஃபைனலா?
ஃபைனலாக இருபத்தி ஒன்றுனா கொடுத்துடலாம்.
இருபத்தி ஒண்ணுனா கொடுத்துடலாம். நல்ல கிடா நல்லா ஜம்முன்னு இருக்க. இல்ல மாப்பிள்ளை கிடா நல்லா இருக்குமாண்ணே?
நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா.
நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமாம்.
உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி மூணு தொண்ணூற்றி நாலு அறுபத்தி ஒன்று.
ஆ ஆ ஆ ஆ சரி, ஓகே. நீ சம்சாரியா வியாபாரியா?
சம்சாரி.
நீங்க சம்சாரி தான். எந்த ஊர் நமக்கு?
இது ஸ்ரீவைகுண்டம் பக்கம் பத்மாமங்கலம்.
திருவங்கடமா?
ஸ்ரீவைகுண்டம் பக்கம் பத்மநாபமங்கலம்.
திருவண்ணம் தான் வாங்கிடலாம் அப்படிதானே?
ஒன்று வந்தால் நமக்கு காட்டு கடைசி வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே. நல்லா சூப்பர் கிடா, நல்ல மொரட்டு கிடா தானே. நல்ல எட்டயபுரம் புளியம்போரு மூலிக்காது ஆடு. ஆடு அப்படிதானே?
ஆமா, ஆடா ஆடு பதினஞ்சு வேணும்.
ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே? சரி, பல்லு எப்படி? பல்லு தேஞ்சிட்டு பல்லு தேஞ்சிட்டு எவ்வளவு விலை சொன்னாங்களே?
பல்லு நல்ல நான் பதினஞ்சாயிரம் சொன்னாங்க.
பதினஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கியோ?
இப்போ பதினாலு ரூபா முடிச்சிருக்கோம்.
பதினாலு ரூபா முடிச்சு. எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
இப்போ சென்னை இல்லை, வெத்த வெத்தான்.
வெறுதாட இந்த விலை வருதுண்ணே.
ஆமா, வேற கொடியாடு அப்படி வருது.
எதனால இவ்வளவு விலை வருதுண்ணே? கொடியாடுனால அப்படி கொடியாடுனால இந்த விலை வரதுன்னு சொன்னேன்.
கொடியாடு அப்படி வருது.
சரி, இந்த முதல்ல நம்ம வெறுதாட வாங்கிட்டு எப்படி எடுக்க முடியும்?
இது நம்ம ஒரு இப்போ ஆடு விரட்டிட்டாங்க.
விரட்டிட்டு இருக்காங்க.
நம்ம விரட்டாங்க, அதை எடுத்துருக்கோம்.
ஓ, எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்?
இன்னும் ஆறு மாதம் தான் எடுக்கணும்.
ஆறு மாசத்துல முதல்ல எடுத்துடலாமா?
அது முதல்ல எடுத்துடலாம்.
வீட்டுல எத்தனை கொடியாடு வச்சிருக்கீங்க?
அது அவரை பத்தாடு இருக்கு.
கொடியாடு தான் வச்சிருக்கீங்க.
ஆமா, கொடியாடுனாலும் வேலையில மேயுமில்ல.
கொடியாடுல என்னென்ன அப்படி இருக்கு? மேயம். குட்டி குட்டி வித்தா நல்ல விலைக்கு விற்குமா?
நம்ம வேலையே வேலையில வேலை மேயும், நல்லா வைக்கலாம்.
நல்லா விற்க முடியும் அப்படிதானே?
சரி, சந்தை எப்படி இருந்தா வரோம்?
சந்தாலாம் சூட்டு நல்லா சரியா சேர்த்தா வேட்டு வேலை இதாக தான் இருக்கு.
நல்ல விலையா தான் இருக்குண்ணே. சரி, விட்டே கொடுக்க மாட்டாங்க, ஃபுல் விலை தான்.
விட்டு கொடுக்காங்க, ஒன்று விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்ண்ணே.
நல்ல சுத்தமான கருங்கடா அப்படிதானே?
கருப்பு. ஆமா, கருங்கடாண்ணா.
பல் போடாத உங்களுக்கு பல்லே போறேன்.
அவன் பல் போடல.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
பதினாறு பதினாறு சொல்லி பதினாலு.
என்ன சொன்னாங்க?
பதினாறாயிரம் ரூபா.
பதினாறாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்ச விலை எவ்வளவு?
பதினாலு.
பதினாலு. ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டீங்க?
பன்னெண்டு.
பன்னெண்டு கேட்டு பதினாலு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. வரும்போது எப்படி கடை வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க?
இதான் கருங்கடா.
இதே மாதிரி கடை தான். கருப்பு கடை வரது எப்படின்னா இருக்கு?
வரத்து கம்மி.
கம்மியா தான் இருக்குண்ணே. ஆனா அந்த கடை நல்ல கடை.
ஆமா.
வர முடிக்கிறதா வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமா.
சரி சரி சரி, ஓகே பிரதர்.
ஆ வாங்கண்ணே.
நல்ல எட்டயபுரம் ஒரிஜினல் கொடியாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், கொடியாடு. ஆமாம்,
கிடாமரியா பொம்மரிங்களா பிரதர்?
பொம்மரி தான்.
பொம்மரி தான்.
ஆமாம், இது என்ன ஒரு ரெண்டு வாரம் அவ்வளோதான் இருக்கும்.
சரி, எத்தனை நாள் குட்டியா இருக்கும் பிரதர்? ரெண்டு வாரம் குட்டியா இருக்கும். எவ்வளவு விலை சொன்னாங்க பிரதர்?
ஆமாம், அவ்வளோதான். இது ரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க.
ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ஆமாம் அண்ணா, நான் ஆயிரத்தி ஐநூறு கேட்டு ஆயிரத்தி எழுநூறுன்னு முடிஞ்சிருக்கு.
ஆயிரத்தி எழுநூறு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
எதனால பொடி குட்டி வாங்குறீங்க, என்ன காரணம் பிரதர்?
இது வீட்டில் அதனா இந்த இது கிடக்கு, அதனால.
பால் இருக்கா?
ஆமாம், பால் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
அதனால போட்டு வளர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை தான்.
ஆசையில வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
கொடியாடு விரும்ப காரணம் என்ன?
கொடியெல்லாம் நல்லா நீட்டு பக்கம் வரும், குட்டி நல்லா இருக்கும்.
ஆ, குட்டி நல்லா ஜம்முன்னு வளரணும். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டை வீட்டில் ஒரு பதினஞ்சாயிரம் கிடக்கு.
பதினஞ்சு ஆடு. கொடியாடு வச்சிருக்கீங்களா வேற ஆடு வச்சிருக்கீங்களா?
இல்லை, வெள்ளாடு கிடக்கு, கொடியாடி தான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஓ, கொடியாடு ஃபர்ஸ்ட் டைம் இதான் வாங்கிட்டு போறீங்க என்ன?
ஆமாம், மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் முறையா எப்படிண்ணே? சரி, கிருமி மருந்து தடுப்பூசி எல்லாம் போடல அப்படி?
ஆமாம், அதெல்லாம் கண்டிப்பாக போடுறோம். அதெல்லாம் கரெக்டாக போடுறோம்.
அதெல்லாம் கரெக்டா போட்டுருவீங்கண்ணே. எந்த இதை பிரச்சனை
இல்லைன்னா இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு குட்டியை காப்பாற்றி கொண்டு வர முடியாது.
ஓ, காப்பாத்தி கொண்டு வர முடியாது.
ஆமாம், கண்டிப்பாக போடணும்.
கண்டிப்பா தடுப்பூசி போடணும்ண்ணே. போட்டா மட்டும் தான் நம்ம இது பண்ண முடியும்.
ஆமாம்.
சரி, இது போய் இது ஜெம்னா பாரில கிராஸ் ஆடு ஆடு அப்படிதானே?
நானே சொல்லுங்க. ஆமா ஆமா.
ஆடு பல்லு எப்படி என்னையாது பிரதர்?
அண்ணா பல்லு வந்து ஆறு பல்லு.
ஆறு பல்லு இளஞ்சனையா எப்படி?
இல்ல இளஞ்சன இல்ல, பாலாடு தான்.
ஆ ஆ பால் ஆடு தானோ?
இனிமேதான். ஆமா ஆமா
பாலுக்காக தான் வாங்கிட்டு போறீங்கண்ணே.
ஆமா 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 வீட்டுல குட்டி கிடக்கு.
வீட்டுல குட்டி கிடக்கோ? வீட்டுல குட்டி கிடக்கு. சரி சரி, ஓகே ஓகே. எவ்வளவு விலை சொன்னாங்க பிரதர்?
ஆனா பதினஞ்சு ரூபா சொன்னாங்க,
பதினஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
பதினோரு ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
பதினொன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே.
ஆமா ஆமா.
சரி சரி. எல்லாரும் கொடியாடு விரும்புவாங்க, நீங்க அந்த ஆடு விரும்புங்க, என்ன காரணம் பிரதர்?
இது கொடியாடு கிராஸ் தான்.
கொடியாடுல கொடியாரும் போயரும் கிராஸ் தானே?
ஆமா கிராஸ் தான்.
ஆடு வரத்து எப்படி இருக்கு?
ஆடு வரத்து நிறைய வந்திருக்கு, எல்லாம் கிடா வரத்து அதிகமா இருக்கு.
நிறைய வந்திருக்கு. ஓ, கிடா வரத்து நிறைய இருக்கு ஆடை விட.
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி சரி. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க பிரதர்?
வீட்டுல நம்ம அண்ணன் வீட்டுலதான் ஒரு இருபது ஆடு கிடக்கு.
இருபது ஆடு இருக்கு. அது கூட தான் வாய்க்க விட போறீங்க இதை.
ஆமா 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 ஆமா.
சரி, ஓகே ஓகே. வணக்கம். ரெண்டு மயிலம்பாடி கிடா கிராஸ் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? பல் போட்டதா பல் போடாத ஐயா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
நாங்கள் இப்போ இருபத்தாறு நாங்கள்
இருபத்தி ஆறு சொன்ன விலை எவ்வளவு ஐயா?
அவங்க இருபத்தி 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 எட்டு சொன்னாங்க.
இருபது இருக்குன்னா இருபத்தாறு வாங்கிட்டு போறீங்க. சரி சரி, ஓகே ஓகே. உயிரோட எவ்வளவு இருக்கும் இன்னும் சேர்த்து?
இதோட இருபது முப்பத்தஞ்சு கிலோ முப்பத்தி ஆறு கிலோ இருக்குங்க.
முப்பத்தி நாலு கிலோ இருக்கும். அது ஆ
இது முப்பத்தாறு, அது வந்து அது நாலு கிலோ கம்மியாக இருக்கு.
கம்மியா இருக்கும்.
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வாங்கின?
இந்த மேலப்பாளையம் தான்.
எத்தனை குட்டி மொத்தம் வாங்கிருக்கீங்க?
இந்த ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி. இது சுத்தமான செங்குட்டி, பல் போடாத தானே?
ஆமா, செங்குட்டி. ஆமா ஆமா, பல் போடல.
பல் போடாது. எவ்வளவு எவ்வளவு விலை சொன்னாங்க?
அவங்க பதிமூணு ரூபா சொல்றாங்க.
பதிமூணாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினொன்னு.
பதினொன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
சரி, ஃபர்ஸ்ட் கே ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டிய?
பத்து ரூபான்னு கேட்டோம்.
பத்து ரூபான்னு கேட்டியா? பதினொன்னு முடிச்சிருக்கீங்க. சரி, இந்த கையில குட்டி வளர்ப்பு குட்டியா?
ஆமா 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 ஆமா.
வளர்ப்பு குட்டி எத்தனை எத்தனை ரூபா வாங்கிட்டு போறீங்க?
இது இது மூணு ரூபா.
மூணு ரூபா. இது எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
எப்படி ஒன்று ஒரு ரெண்டு மூணு மாசம் வளர்க்கணும்.
ரெண்டு மூணு மாசம். மூணு மாசம் கழிச்சு எவ்வளவு வைக்கிறேன் போகும்?
எப்படி ஒரு ஆறு ரூபாய்க்கு விற்கும்.
ஆ, கண்டிப்பா ஆறு ரூபாய்க்கு விற்குமா?
ஆறு ரூபாய்க்கு விற்கும். விற்கும் விற்கும். ஆமா, விற்கும் விற்கும் விற்கும்.
ஒரு ஆறு ரூபாய்க்கு கண்டிப்பா விற்கும். சரி, ஓகேண்ணே. இது இது எதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? செவ்வள கோயிலுக்காக ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டு போறீங்க.
இது கோயிலுக்கு ஃபங்க்ஷனுக்கு. ஆமா,
சந்தை எப்படின்னா இருக்கு இந்த வாரம்?
சந்தை இந்த வாரம் பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆமா, விலையெல்லாம் பரவாயில்ல, நல்ல விலைக்கு நல்ல இதுதான்.
விலைகள் எப்படி இருக்குண்ணே? அதிகமா இருக்கா கம்மியா இருக்கா?
நார்மலா இருக்கு. நல்ல குட்டிக்கு நல்ல விலை.
நல்ல குட்டிக்கு நல்ல விலை.
ஆமா.
ஆ சரி.
நமஸ்காரம், சொல்லுங்க.
ஒரு கன்னி இது கொடியாடுல கிராஸ் அப்படிதானே? இது கொடியாடுல கிராஸ் ஒரு ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆ, கொரியர் கிராஸ் கிராஸ்.
ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுங்கய்யா?
ஆறு பல்லு
ஆறு பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
சிறையாடு, முப்பத்தி நாலு ஈனம்.
பத்து நாளா நிற மாசம் செனை.
தர்மாசானா
நிற மாசம் செனை வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
பதினாலாயிரம் வாங்கியிருக்கு.
பதினாலாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ஆமா,
எவ்வளவு ஃபர்ஸ்ட் எவ்வளவு கேட்டீங்க?
பன்னெண்டு கேட்டேன்.
பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டீங்க. ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆமா, பதிமூன்று வாங்கிட்டு போறேன்.
பதிமூணு ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கய்யா?
ஆமா, வீட்டுல ரெண்டு ஆடு கிடக்கு, மூணாவது ஆடு
மூணாவது ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு வரத்து எப்படியா இருக்கு?
நல்லா ஆடியா.
ஆடு வரத்து எப்படி இருக்கு?
மரத்துல குறவா, ஆடு விலை குறவு தான் இன்னைக்கு, விலை குறவு, கூடுதல் விற்கும்.
இன்னைக்கு விலை குறைதான். ஓ, விலை குறைதான். இது கூடுதல் விற்கும்.
ஆமா, ஆறு பல்லு
இன்னைக்கு எவ்வளவு வாங்கிறீங்க சொன்னீங்க? என்ன இன்னைக்கு எவ்வளவு வாங்கிறீங்க சொன்னீங்க?
பதிமூன்று ரூபாய் வாங்கியிருக்கு.
பதிமூணு ரூபான்னு வாங்கிருக்கேன். மற்ற டைம்ல பதினஞ்சு ரூபாய்க்கு மேலதான் வரும்.
பாஞ்சு ரூபாய் மேலே ஓடும், கம்மியாக தான் ஓடும்.
இன்னைக்கு பதிமூணு ரூபாய் ரெண்டாயிரம் கம்மியா தான் வருது. மூணு கிடா நல்லா சூப்பரா ஒரு பண்ணையில உள்ள கிடா தான். மூணு சேர்த்து நாற்பது ரூபா கரைத்து வாங்கிட்டு போறாங்க. சரிங்களா? அங்கே பாருங்க, இப்படி கிடா நல்ல சூப்பர் கிடா தான். இது கொடியாடுல கிராஸ், ஒரிஜினல் கிடையாது. கொடியாடுல கிராஸான கிடா. நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. நாற்பதாயிரம் கரையத்துல இதெல்லாம் வாங்கிட்டு போறாங்க. எந்துல இருந்து வரீங்கண்ணே?
சுத்தமல்லி.
சுத்தமல்லியில இருந்து வரீங்க. ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க. இது கிடா மாதிரியா பொம்மரியாண்ணே?
அது பொன்மரி.
பொம்மரி. இது செனையா இருக்குமா?
செனதான்.
செனை தான். இது வந்து நாடு அப்படிதான். நம்ம நம்ம ஏரியால உள்ள குட்டி எவ்வளவு சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆமாம், அது அஞ்சு ரூபா சொன்னாங்க, நாலு ஐநூறு முடிச்சிருக்கேன்.
நாலு ஐநூறு. ஆனா இதை நம்ம லாபம் எடுக்க முடியுமா? சின்ன குட்டியெல்லாம் இருக்கு.
வழக்க தானே.
வழக்கு தானே என்ன? ஏதோ நமக்கு ஒரு முதல் கிடைச்சுக்கிட்டோம். கையில குட்டி எவ்வளவு சொன்னாவ?
இது ரெண்டு ரூபா வாங்கியிருக்கேன்.
ரெண்டு ரூபா வாங்கிருக்கீங்க.
ஆமாம், இல்லை கொலை கடிக்கு.
இது பால் கொடுக்குமா நம்மள? கொலை கடிக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கியோ?
வீட்டில் ஒரே ஒரு கிடா தான் கிடக்கு.
ஒரு கிடா தான் கிடக்கு. வாங்குறது விற்கிறது வாங்குறது விற்கிறது இப்படிதான் செய்வீங்களோ?
இப்போ வழக்க வாங்கிட்டு போகுது.
இப்போ வழக்கு வாங்கிட்டு போறீங்க.
வணக்கம், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? சுத்தமான கருங்கடா.
கருங்கடா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இதா
ஆ, ஆறு மாசம் குட்டியா இருக்கும். நாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி எவ்வளவு விலை சொன்னாவ?
அவன் ஆறரை ஆறுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான்.
ஆறு ஆறரை சொன்னாங்க.
ஆமாம், நாங்கள் அஞ்சரை கேட்டு ஒரு லாஸ்ட்டாக ஆறு ரூபான்னு வாங்கி.
ஆ, ஆறு ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், கோயிலுக்கு
என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க? இப்போ கோயில் ஃபங்க்ஷன் சும்மா பெறவா?
இல்லை, பின்னாடி தான் கூட ஆடி ஆவணி வைகாசி.
ஆறு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு.
ஆ,
இன்னும் எட்டு மாசம் இருக்கு. அஞ்சு மாசம் இருக்கு. அஞ்சு மாசம் முன்னாடி எதனால இப்பவே வாங்குறீங்க? என்ன காரணம்னே?
இப்படியே வளர்த்துடலாம்னு தான். அப்போ வேற ரேட்டு அதிகமாக இருக்கு.
ரேட் ரொம்ப அதிகமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அதனால இப்பவே வாங்கியாச்சு. வரும்போது எப்படி கிரா பெரிய கிரா நினைச்சா சின்ன கிரா நினைச்சதுலாம்
எப்படி அமையுதோ அப்படின்னு நினைச்சோம்.
எப்படி அதே மாதிரி அமைஞ்சிருக்கு.
இதுதான் அமைஞ்சிருக்கு.
வாங்கிட்டு போய் எந்த ஊர் போகுது?
மஞ்சள் குழம்பு.
மஞ்சங்குளம். சரி.